இருபத்தி ஒன்பது அஞ்சு இருபத்தஞ்சி எஸ்எஸ் ஐநூற்றி எழுபத்தி நாலு. Mister Thozha our channel. A board ஆறு ஏழு மூணு. இந்த நம்பர் தவிர்த்து வேறு நம்பர் வராது. பி போர்டு ஜீரோ ஒன்று ஆறு. பி போர்டில் இதில் நூறு சதவீதம் சொல்லலாம். இந்த நம்பர் தவிர்த்து வேறு நம்பர் வராது. இதில் தொண்ணூற்றி அஞ்சு சதவீதம் இந்த நம்பரை தவிர்த்து வேறு நம்பர் வாய்ப்பு இருக்குது. சி போர்டு ஏழு எட்டு நூறு சதவீதம். இந்த நம்பர் தவிர்த்து வேறு நம்பர் வராது. பி போர்டில் வரும், ஒரு டவுட்டாக இருக்கான் தான். ஆல் போர்டு ஏழு ஆறு எட்டு. ஆல் போர்டில் ரெண்டு நம்பர் இருக்குது. டூ டிஜிட் அறுபத்தெட்டு எண்பத்தி ஆறு எழுபத்தெட்டு எண்பத்தி ஏழு எண்பத்தெட்டு அப்புறமா எழுபத்தி ஆறு அறுபத்தி ஏழு பதினேழு எழுபத்தி ஒன்று பதினாறு அறுபத்தி ஒன்று பதினெட்டு எண்பத்தி ஒன்று. டூ டிஜிட் ரொம்ப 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 ஸ்ட்ராங்காக இருக்குது. கண்டிப்பாக ப்ளே பண்ணுங்கள். முடிஞ்சால் நூறு செட் ப்ளே பண்ணுங்கள். முடியலனா பத்து செட்டாவது கண்டிப்பாக ப்ளே பண்ணுங்கள். ஏபிசி எழுநூற்றி ஏழு எழுநூற்றி எட்டு எழுநூற்றி பதினேழு பதினெட்டு எழுநூற்றி அறுபத்தி ஏழு அறுபத்தெட்டு அறுநூற்றி ஏழு எட்டு பதினேழு பதினெட்டு அறுபத்தி ஏழு அறுபத்தெட்டு. All the best friends.